வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது கத்தார் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலம், அதாவது கார்னிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார்னிஸில் இருக்கக்கூடிய அந்த உளவு சாலை, அதாவது வாக்கிங் போகக்கூடிய இடம் தான் வந்து இந்த அம்பர்லா ரோடு. இந்த அம்பர்லா ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கட்டும் அம்பர்லா மேலே ஃபுல்லாக வச்சு அதை வந்து ஒரு அரைவட்ட வடிவில் அந்த சாலையை வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த சாலையை தாண்டி நம்ம வந்து அங்கிட்டு கார்னிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடற்கரையோட சாலை இருக்குது. அந்த கடற்கரை சாலைக்கு போகணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பெரிய இடையில வந்து ஒரு பெரிய ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோடு வந்து எட்டு வழிச்சாலை ரோடு. அந்த ரோடு வந்து எப்போவுமே ரொம்ப பரபரப்பாக இருக்கும். ஏன்னா வந்து தோஹா மற்றும் பல்வேறு நகரங்களை வந்து இணைக்கக்கூடிய ரோடு. அந்த ரோட்டை நம்ம கிராஸ் பண்ணாமல் போகணுன்னா கீழே வந்து சுரங்கப்பாதை வச்சுருக்கிறாங்க. அந்த சுரங்கப்பாதையில் நம்ம போகிறதுக்கு அவங்க வந்து வடிவமைச்சிருக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதையுடைய அமைப்பு தான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நேர்த்தியை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் போகிறதுக்காண்டியே வந்து இந்த லிஃப்ட்டை வச்சுருக்கிறாங்க. இந்த லிஃப்ட்டை பார்த்தாலே ஏதோ ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளே போகிற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே போல் நம்ம போன்ற இளைஞர்கள் பெண்கள் போகிறதுக்காண்டி வந்து அந்த எஸ்கலேட்டர் மற்றும் படிக்கட்டுகள்லாம் இருக்குது. இதில் வந்து குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அந்த லிஃப்ட்டை யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் ரொம்ப அகலமாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு கார் அஞ்சு கார் போகிற அளவுக்கு அகலமாகவும் அதிலே வந்து ஒரு சைக்கிளுக்காண்டி ஒரு தனி பாதையும் வச்சு அமைச்சிருக்கிறாங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே அவ்வளோவுக்கு லைட்டு நிறைய வச்சுருக்காங்க. நைட் லைட்டு வெளிச்சம் அதிகமாக இருக்குது. காரணம் வந்து இரவு நேரமாக இருந்தாலும் கூட அதில் மக்கள் அச்சம் இல்லாமல் போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இதுலேருந்து நம்ம அந்த ரோடை வந்து இந்த பாலத்துக்கு கீழே நம்ம நடந்து வந்துட்டோம்னா ரோடை கிராஸ் ஆகிடலாம். ரோடை கிராஸ் ஆனதும் அதன் மேலே ஏறுறதுக்கு அந்த பக்கத்து லிஃப்ட் வச்சுருந்தாங்களே இந்த பக்கத்து லிஃப்ட் வைக்காமல் அதை வந்து அதாவது ஜிக்ஸா சைப்பில், அதாவது சுருள் வடிவில் சா படிக்கட்டுகளும் வந்து அந்த ஸ்லோப்புகளும் அமைச்சிருக்காங்க. அந்த ஸ்லோப்பு வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அதுலேயும் வந்து மாற்றுத்திறனாளிகள் ஒரு ஆளாக மட்டும் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்காண்டி வந்து வந்து சின்ன மினி லிஃப்ட்டு வந்து அந்த பக்கத்து வச்சுருக்கிறாங்க. அந்த மினி லிஃப்ட்டுங்கிறது அவங்களே கையால் ஓப்பன் பண்ணி அதில் ஏறி உட்காந்தாங்கன்னா அதுவே அந்த லிஃப்ட்டே கொண்டு போய் அவங்கள மேலே விட்டுரும். இந்த படிக்கட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இது விளங்கும். அதாவது அந்த படிக்கட்டுகளில் வந்து ஒவ்வொரு படிக்கட்டுலேயுமே வந்து லைட் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. காரணம் வந்து அந்த படிக்கட்டுகளில் வந்து யாரும் இடறி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அந்த படிக்கட்டுகளில் கூட வந்து அதோட ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி வந்து அதில் வலியுறுத்தியிருக்கிறாங்க. அதே மட்டும் அந்த ஹேண்ட் ரயில், அந்த ஹேண்ட் ரயிலுங்கிறது வந்து கைப்பிடி. அந்த கைப்பிடியெல்லாம் ரொம்ப ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருந்தாலும் வழுக்காமல் அதை வந்து வச்சுருக்கிறாங்க. அதாவது நம்ம பிடிச்சி ஏறும்போது அந்த இதில் வந்து நமக்கு அந்த ஒரு வழுக்கக்கூடிய ஒரு இது ஏற்படாது. அந்த அளவுக்கு அதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த பக்கத்து வந்து வந்துட்டு அந்த பக்கத்து பார்த்தோம்னா அந்த ரோடோட இது தெரியுது. அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வார விடுமுறை நாட்களில் அதிகப்படியான மக்கள் வந்து இங்கே கூடுவாங்க. காரணம் வந்து இது வந்து ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒன்று. நன்றி, வணக்கம் நண்பர்களே.